வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் இப்போ பண்ணினோம். என்ன ஃபங்க்ஷன் பண்ணோம்னா, மார்ச் 30ஆம் தேதி நம்ம வந்து இங்கே குபேர முடிச்சு, இலவசமாக குபேர முடிச்சு கொடுக்குறதா சொல்லி ஒரு நிகழ்ச்சி வச்சுருந்தோம். அந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்தது. அந்த குபேர முடிச்சு எதுக்குன்னா, ஏப்ரல் 30ஆம் தேதி, ஏப்ரல் 30 அன்னைக்கு அட்சய திதி வருது இல்லையா, அந்த அட்சய திதியில் வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த குபேர முடிச்சை இலவசமாக கொடுத்தோம். நம்ம காமாக்கியா கோயிலில் மார்ச் 30க்கு கொடுத்தோம். அதாவது ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்தோம். அதில் நேராக வர முடியாதவர்களுக்கு என்ன பண்ணால், ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், கொரியர் வழியாக வாங்கிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருந்தோம். நம்ம நிறைய பேர் கொரியர்லேயும் புக் பண்ணி வச்சுருக்கிறீங்க, நிறைய பேர் புக் பண்ணோம். நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க. அந்த புக் பண்ணும்போது கொரியர் ஏஜென்சியில் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதாவது மார்ச் 30ஆம் தேதி அன்னைக்கு பூஜை முடிஞ்சு அதுக்கப்புறம் குருஜி கொடுப்பாங்க, அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறோம், 10-12 நாள் ஆகும், 10லேருந்து 12 நாள் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்கிட்டையும் புக் பண்ணியிருப்பாங்க இல்லையா. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது ஆன்லைனில் யாரெல்லாம் புக் பண்ணியிருந்தீங்களோ, கொரியர் வழியாக பணம் கட்டி புக் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ எப்படின்னா, நம்ம நினச்சதை விட நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. நம்ம நினச்சதை விட நேராக வந்தவங்களும் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் என்னென்னா, சொன்ன தேதிக்கே சொன்ன மாதிரியே எல்லாரும் வந்துடும். எப்படின்னா, 30ஆம் தேதி மார்ச் 30 பூஜை பண்ணியிருக்கிறோம். அவங்கக்கிட்ட 31ஆம் தேதி அந்த லிஸ்டெல்லாம் எங்களுக்கு கொடுத்தாச்சு, என்னென்ன லிஸ்ட்டுன்னு இருக்குன்ட்டு. இன்றைக்கி நாளைக்கு நாங்கள் இந்த குபேர முடிச்செல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம் அவங்களுக்கு. அநேகமாக நாளைக்கு நைட்டுக்குள்ளே கொடுத்துருவோம். நாளைக்கு நைட்டுங்கிறது 3ஆம் தேதி நைட்டுன்னு வச்சுக்கோமே, 3ஆம் தேதி. ஏன்னா 1 2 3ஆம் தேதி நைட்டு நம்ம கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க மற்ற ப்ராசஸ் எல்லாம் பண்ணி கொரியர் போடணும். இது உங்களுக்கு வரக்கூடிய, அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி 12ஆம் தேதிக்குள்ளே உங்கள் எல்லாருக்குமே கொரியரில் வந்துடும். அதாவது இந்தியாவில் நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. சென்னையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, பெங்களூர், கேரளா, ஆந்திரா, மும்பையில், பூனே எல்லாருமே புக் பண்ணியிருந்தாங்க. நிறைய டெல்லியில் ரெண்டு, இது மாதிரி நிறைய வந்துருந்தது. அதில் எல்லாருக்குமே வரக்கூடிய ஏப்ரல் 12ஆம் தேதிக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிடும். அப்படி கிடைக்கல, 12 தேதி ஆயிட்டும் எனக்கு இன்னும் வரலங்கிறவங்க கொரியர் ஏஜென்சி நம்பரை நீங்கள் மெசேஜ் போடுங்க. ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே மெசேஜ் போட்டிருப்பீங்க. எப்படின்னா, இதெல்லாம் புக் பண்ணுறதுக்கெலாம் நீங்கள் வந்து மெசேஜ் வழியாக தான் புக் பண்ணியிருப்பீங்க. அதை வாட்ஸ்அப்பில் போட்டு தான் நீங்கள் புக் பண்ணியிருப்பீங்க. அதே வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க, இந்த 12 தேதி ஆகிப்போச்சு, அதாவது ஏப்ரல் 12 தேதி ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் வரல அப்படின்னு நீங்கள் ஒரு மெசேஜாக கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஏன் வந்து மெசேஜாக, அதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜாக கொடுக்க சொல்கிறேன்னா, ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தான் தெரியாது.
நீங்கள் யார் அப்படின்றது ஃபோனில் தெரியாது இல்லையா? இதே வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் சொல்லியிருப்பீங்க. நம்ம நீங்கள் புக் பண்ணது, பேசுனது, உங்கள் அட்ரஸ்ஸு, நீங்கள் பணம் கட்டின ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே அந்த வாட்ஸ்அப்புக்குள்ளே இருக்கும். உங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளேயே வச்சுருப்பாங்க அவங்கக்கிட்ட. அப்போ அதை பார்த்தோன்னே நீங்கள் யார், நீங்கள் தான் சாந்தியா, நீங்கள் தான் வந்து ரமேஷா அப்படின்றது அதில் தெரியும். அப்போ அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, உங்களுக்கு ட்ராக்கிங் ஐடி கொடுப்பாங்க. ஒரு வேளை டிலே ஆயிடுச்சுன்னா ட்ராக்கிங் ஐடி கொடுப்பாங்க. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே அவங்க சொல்லி தான் ஆர்டர் எடுத்திருப்பாங்க. கொரியரில் என்ன ஆர்டர் எடுத்திருப்பாங்க அப்படின்னா 12 நாள், 10லேருந்து 12 நாள் ஆகும். குருஜி கொடுத்ததுலேருந்து 10லேருந்து 12 நாள் ஆகும். அப்படி டேட்டு கணக்குப்படி பார்த்தா 11ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 11 தான் அந்த கணக்கு வந்து நிற்கிது உங்களுக்கு, அவங்க சொன்ன கணக்கு. நீங்கள் 12ஆம் தேதி வரைக்கும், 11 வரைக்குமே கூட பாருங்கள் போதும், சொன்ன தேதி வரைக்குமே பாருங்கள். அன்னைக்கு நைட்டு வரைக்கும் வரலன்னா 12ஆம் தேதி அன்னைக்கு வாட்ஸ்அப் வழியாக கால் வேண்டாம். ஃபோன் கால் பண்ணி நீங்கள் திரும்பியும் வாட்ஸ்அப்பில் போட்டு அந்த வாட்ஸ்அப் அவங்க பார்க்குற டைமுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஒரு மெசேஜ் கொடுங்க. ஆல்ரெடி ஏற்கனவே கொடுத்துருப்பீங்களா, அந்த மாதிரி எனக்கு இன்னும் வரல நான் அப்படின்னு நீங்கள் போட்டாலுமே உங்கள் தகவலெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி இருக்குன்னும் போது நீங்கள் யாருன்னு டக்குன்னு கண்டுபிடிச்சி ட்ராக்கிங் ஐடி எடுத்து உங்களுக்கு ஜெராக்ஸ் இதை எடுத்து காமிச்சிருவாங்க, உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவாங்க. நீங்கள் அதை ட்ராக் பண்ணால் தெரிஞ்சிடும், வந்தது வரல, இல்லை எங்கேயாவது நிற்கிதா, இல்லை டெலிவரி கீழ் வீட்டுக்காரங்க, இல்லை மேல் வீடு, இல்லை சைடில் யாராவது நமக்கு கீழ் வீட்டில் மேல் வீட்டில் கூட கொரியர் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தாலும் அதில் தெரியும் உங்களுக்கு. அதனால் எல்லா தகவலும் நீங்கள் 11ஆம் தேதி வரைக்கும் பாருங்கள். ஆனால் உங்களுக்கு இன்னொரு 4 நாள்ல இருந்து கொரியர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நாளைக்கு நைட்டு தான் நாங்கள் எல்லாம் கொடுக்குறோம் அந்த முடிச்செல்லாம். அப்போ அடுத்த நாளில் ப்ராசஸ் பண்ணி அடுத்த நாள்ல இருந்து கிட்டத்தட்ட இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் இப்போ வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிற இன்றைக்கி எதுனா செவ்வாய்க்கிழமை. அப்போ நாங்கள் புதன்கிழமை நைட்டு கொடுப்போம். அவங்க வியாழக்கிழமையிலேருந்து பண்ணுவாங்க, வியாழன் வெள்ளி சனிக்கிழமை எல்லாமே டெலிவரி போடுவாங்க. அப்போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு டெலிவரி வரும், திங்கள் செவ்வாய் புதன் அப்படி போயிடும். அதனால் நடுப்புறே வர ஆரம்பிச்சிடும் எல்லாருக்குமே. அதிகபட்ச டைமு நீங்கள் 11ஆம் தேதி வரையும் பொறுத்து இருந்துட்டு அது வரைக்கும் வரல அப்படின்னா கீழே வீடு மேலே வீடு சைடில் எல்லாம் விசாரிச்சுக்குங்க. ஏதாவது என் பேரில் கொரியர் வந்தால் கேளுங்க. அப்படி எதுவுமே வரலன்ற பட்சம் நீங்கள் இந்த கொரியர் ஏஜென்சி நம்பர் உங்கள் கையில் இருக்குது ஆல்ரெடி, நீங்கள் அதில் தான் எல்லாமே அங்கே தகவலை கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ட்ராக் பண்ணி அந்த ட்ராக்கிங் ஐடியா கொடுப்பாங்க, நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் யாரும் அவசரப்படுத்த வேண்டாம். ஏன்னா டைம் வாங்கியிருக்காங்க, ஏன்னா சொல்லி தான் உங்கள் எல்லாருக்குமே டைம் வாங்கியிருப்பாங்க. அதனால் அது ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வாட்டி நம்ம எதிர்பார்க்கல, நம்ம எதிர்பார்த்தது ரொம்ப கம்மியாக எதிர்பார்த்தோம், நிறைய பேர் புக் பண்ணிட்டீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து 11ஆம் தேதி வரைக்கும் காத்திருந்து வரல அப்படின்ற பட்சங்க வாட்ஸ்அப் வழியாக மெசேஜ் கொடுங்க, ஃபோன் காலை தவிர்த்துருங்க. அதுதான் கரெக்டு. 4 வேலையாக போயிடும். அதில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ மெசேஜ் போடுறீங்களோ 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பதில் கொடுத்துருவாங்க. ஏன்னா சில பேர் என்ன தெரியும் பண்ணுவோம், வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு இன்னும் அவங்க பார்க்கலையே கொஞ்சம் ஃபோனை போட்டு அது என்னன்னு பாருங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா வேலையில் இருப்பாங்க, அடுத்த வேலையில் இருப்பாங்க, வெளியில் போயிருப்பாங்க, கடைசியாக கூட 2 நாள் ஃபங்க்ஷனில் இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஃபோன் எடுக்காமல் இருந்திருப்பாங்க. அது மாதிரிலாம் இருக்கும். வாட்ஸ்அப் போட்டு ஒரு 5-6 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ் டைம் எப்போவுமே ஒரு 5-6 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லா தகவலும் கரெக்டாகிடும். உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ரெஸ்பான்ஸில் மிஸ்டேக் வரவே வராது.
அதனால் ட்ராக்கிங் ஐடி எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வரும். ஆனால் எல்லாருக்கும் ட்ராக்கிங் ஐடி கொடுக்க முடியாது. இப்போவே சில பேர் என்ன பண்ணியிருக்கீங்க, ஃபோன் பண்ணி ட்ராக்கிங் ஐடி கொடுங்க, ட்ராக்கிங் ஐடி கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. நேற்று தான் ஃபங்க்ஷன் முந்தா நாள் முடிஞ்சுது. நேற்றுலேருந்து தான் இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது எப்படி உடனே கொரியர் போட முடியும் பூஜை பண்ணாமல்? பூஜையெல்லாம் பண்ணி தானே போடணும். அதெல்லாம் அதுக்காக தான் 12 நாள் டைம் கேட்டது. ஸோ எல்லாரும் கொஞ்சம் காத்துருங்க. 11ஆம் தேதி வரைக்கும் வரலன்றவங்க அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். ஆனால் அதுக்கு தான் 11ஆம் தேதி தான் வரலாம் கிடையாது, முன்னாடி இருந்தால் வர ஆரம்பிக்கலாம். அதாவது திங்கக்கிழமையிலேருந்து வரக்கூடிய திங்கள் செவ்வாயிலிருந்து, இன்னைக்கு செவ்வாய் இல்லையா, வர வாரம் செவ்வாயிலிருந்து கிட்டத்தட்ட வர ஆரம்பிச்சிடும். பார்த்துக்குங்க, நல்லா கவனமாக இருந்துங்க. அதுக்கப்புறம் வரலன்ற பட்சன்றது தான் நீங்கள் 11ஆம் 12ஆம் தேதி மெசேஜாக போடுங்க. ரொம்ப நன்றி உங்களுடைய எல்லா விதமான ஒத்துழைப்புக்கும். இதுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா அன்னைக்கு இங்கே பூஜை அன்னைக்கு ரொம்ப கூட்டங்கள், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, மக்களுடைய ஒத்துழைப்பு. இதில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருக்கும் கண்டிப்பாக உண்டு. புக் பண்ண எல்லாருக்குமே சரியாக வந்து சேரும். வரலன்னாலும் அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இருக்கும். அந்த ரெஸ்பான்ஸுக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்துடும், எப்படியாவது, யாருக்கும் தவறாது. புக் பண்ண எல்லாரும் வரக்கூடிய ஏப்ரல் 30 அட்சய திதிக்கு நீங்கள் புக் பண்ண எல்லார் வீட்லேயும் இந்த பிரசாதம் இருக்கும் கண்டிப்பாக, அதில் மாற்றம் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.